ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, மார்ச் 6, 2025. நம்பிக்கை என்பது நமது வெற்றிக்கான முக்கியமான ஆதாரமாகும். சிலருக்கு சுயத்தின் மீதும் பாபாவின் மீதும் மிகுந்த நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் சிலருக்கோ இதில் குறை இருக்கின்றது. நம்பிக்கை மற்றும் சந்தேகம் இவைதான் நமது அனுபவங்களின் ஆதாரமாகும். யாருக்கு சந்தேகப்படக்கூடிய பழக்கம் ஏற்பட்டு விடுகிறதோ, ஒவ்வொரு மனிதரையும் ஒவ்வொரு சூழலையும் ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் சந்தேக பார்வையோடு பார்க்கின்றார். அப்படிப்பட்டவருக்கு பல வீணான எண்ணங்கள் தோன்றுகின்றன. மேலும் அவரது சக்திகளும் அழிந்து கொண்டே செல்கின்றன. மாறாக நம்பிக்கையோ மனிதருக்கு பலத்தை வழங்குகிறது. எனவே முதன்மையாக சுயத்தின் மீது நம்பிக்கை இருக்க வேண்டும். பின்னர் நமது பிராணேஸ்வரர் அன்பான பாபா மீது நம்பிக்கை இருக்க வேண்டும். மூன்றாவது நம்பிக்கை இந்த உலக நாடகத்தை பற்றிய ஞானம் இருக்க வேண்டும். நான்காவது நம்பிக்கை பாபாவின் காரியம் செய்யக்கூடிய விதத்தின் மீது இருக்க வேண்டும். அவரிடமிருந்து கிடைக்கக்கூடிய உதவி, அவரது வல்லமை, இவற்றின் மீது நம்பிக்கை இருக்க வேண்டும். நாம் பாபாவிடம் பல விஷயங்களை ஒப்படைத்து விடுகிறோம். ஆனால் அவரது சக்தியின் மீது நம்பிக்கை கொள்வதில்லை. அவர் செய்வாரா மாட்டாரா என்று தெரியவில்லையே என்று சந்தேகப்படுகிறோம். நமது நம்பிக்கைதான் நம்மை வெற்றியை நோக்கி அழைத்து செல்லும். ஆழமாக சோதனை செய்வோம். எனக்குள் சந்தேகப்படும் இயல்பு இல்லைத்தானே? ஒவ்வொரு காரியத்திலும் என் மீதே நான் சந்தேகம் கொள்கிறேனா? பிறரை நீங்கள் சந்தேக பார்வையோடு பார்க்கவில்லை தானே? பலருக்கும் இந்த பழக்கம் இருக்கின்றது. ஒருவர் மற்றவரோடு பேசிக் கொண்டிருக்கிறார் என்றால் இவர்கள் தன்னை பற்றி தான் பேசுகிறார்கள் என்று சந்தேகப்படுவார்கள். இப்படிப்பட்ட விஷயங்களிலிருந்து நாம் விடுபட வேண்டும். யார் மகான் யோகியாக ஆக விரும்புகிறாரோ, யார் பாபாவின் ஆசைகளை பூர்த்தி செய்ய விரும்புகிறாரோ, யார் இந்த உலக வானில் பௌர்ணமி நிலாவைப் போல ஜொலிக்க விரும்புகிறாரோ அவர்கள் மனதை ஒருமுகப்படுத்த வேண்டும். அவர்கள் தனது உயர்ந்த லட்சியத்தை அடைவதை நோக்கி மனதினை ஒருமுகப்படுத்திவிட வேண்டும். தனது அனைத்தையும் அதற்காகவே சமர்ப்பணம் செய்துவிட வேண்டும். அந்த லட்சியம் பாபாவுக்கு சமமாக ஆக வேண்டும் என்பதாக இருக்கலாம், அல்லது கர்மாதீத்த நிலையை அடைவதாக இருக்கலாம், அல்லது தெய்வீக காட்சிகளை காட்டும் மூர்த்தியாக நான் ஆக வேண்டும் என்பதாக இருக்கலாம், நான் ஒரு மகான் யோகியாக ஆக வேண்டும் என்பதாகவும் இருக்கலாம். அந்த லட்சியத்திற்காக தன்னையே முழுவதுமாக அர்ப்பணித்து விட வேண்டும். எனவே நமது எதிர்காலத்தை பற்றி நம்பிக்கை கொள்வோம்.
வெற்றிமணி மாலையில் நாம் எந்த நம்பர் பெறப்போகிறோம் என்பதில் நம்பிக்கை கொள்வோம். பாபா மீது முழு நம்பிக்கை கொண்டு நமது சித்தத்தினை முழுவதும் அமைதிப்படுத்தி விடுவோம். எங்கே பாபா மீது நம்பிக்கை கொள்வது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததோ அங்கே சுயத்தின் மீது நம்பிக்கை கொள்வதும் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததே ஆகும். அதனையே தன்னம்பிக்கை என்று கூறப்படுகிறது. நாம் எந்த காரியத்தை செய்ய போகிறோமோ அதனை முழு நம்பிக்கையோடு செய்ய வேண்டும். இதில் எனக்கு அவசியம் வெற்றி கிடைக்கும். இது எனது காரியமே ஆகும். நமது சக்திகளின் மீது முழு நம்பிக்கை கொள்வோம். தன்னைத்தான் பலவீனமானவராக நினைக்கக்கூடாது. யாரிடம் தன்னம்பிக்கையின் குறை இருக்குமோ அவர் ஒவ்வொரு விஷயத்திலும் எதிர்மறையாகவே சிந்திக்கிறார். பொதுவாக நாம் பிறர் நம் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறோம். அதற்கு முன்னதாக நாம் சுயத்தின் மீது நம்பிக்கை கொள்வோம். மேலும் பிறர் மீதும் நம்பிக்கை வைப்போம். இன்று முழு நாளும் பயிற்சி செய்வோம். நான் பூர்வீகமான ஆத்மா. நான் அனைத்து தர்மத்தை சார்ந்த ஆத்மாக்களை பரிபாலனை செய்ய வேண்டும். நான் கல்ப மரத்தின் மாஸ்டர் விதை ரூபமாவேன். எனது எண்ணங்களின் தாக்கம் முழு உலகிலும் சென்றடைகிறது. அனைத்து தர்மத்தை சார்ந்த ஆத்மாக்களிடமும் சென்றடைகிறது. நாம் மகிழ்ச்சியாக இருந்தால் இந்த முழு உலகும் மகிழ்ச்சியடையும். எந்தளவிற்கு நாம் தூய்மையாவோமோ முழு உலகிற்கும் அதற்கான பலம் கிடைக்கும். எனவே இன்று முழு நாளும் நான் பூர்வீகமான ஆத்மா என்ற நினைவோடு மிக நன்றாக அனுபவம் செய்வோம். பாபாவின் வரமளிக்கும் கரம் என் தலைமீது இருக்கின்றது. சுயம் பகவான் என் மீது திருப்தி அடைந்திருக்கிறார். அவர் என் தலைமீது கரம் வைத்து, குழந்தாய் கூறு, உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்கின்றார். அந்த வரத்தினை பாபாவிடமிருந்து பெற்றுக்கொள்வோம். மேலும் அவரது சக்திகளையும் சுயத்திற்குள் நிரப்பிக் கொள்வோம். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.